Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ஒன்று பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி குலோப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் எடுத்துக்கலாம். இது வந்து 175 கிராம், அதாவது 1.5 கப் இருக்கும். அதை ஃபுல்லாக முழு பேக்கெட்டையும் நான் யூஸ் பண்ணுறேன். 175 கிராமையும் எடுத்தாச்சு. இது கூட அரை டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் தான் சேர்த்துக்கலாம். இது கூட காய்ச்சி ஆறின பால் அரை கப் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைய வேண்டாம், சப்பாத்தி போல் பிசைய வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். பிசு பிசுப்பாக இருக்கும், அப்புறமா சரியாயிடும். பாருங்கள், அப்படியே லைட்டாக பிசைஞ்சு அப்படியே வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அதை அப்படியே ஊறட்டும், அப்படியே இருக்கட்டும். இதுக்கிடையில் நம்ம சுகர் சிரப் செய்து எடுத்துடலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போது நான் 3 கப் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூட 3 கப் வந்து தண்ணி சேர்த்துடலாம். அந்த இதில் சொல்லியிருப்பாங்க 900 கிராம்ஸ் வந்து நம்ம சர்க்கரை சேர்க்கணும். நான் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன், அது உங்கள் விருப்பம். 600 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதாவது 3 கப் சர்க்கரை, 3 கப் தண்ணி. இது கூட கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் உங்கள் விருப்பம். கொஞ்சம் ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ரோஸ் எசன்ஸ் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதி வரட்டும். கூட 2-3 துளி எலுமிச்சை சாரம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வழுவழுப்பாக பிசு பிசுப்பாக இருக்கும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்போது நம்ம இந்த மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம், அதை நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக, இந்த உருண்டெல்லாம் உங்கள் விருப்பம். பாருங்கள், உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் அழுத்தி அப்படி பண்ணால் ஈஸியாக வந்துடும். விரிச்சல் இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் இல்லை, உடஞ்சி போகாது உருண்டைகள். இதே போல் எல்லா குலோப் ஜாமுனும் செய்து வச்சு ஜாமுன்லாம் செய்து வச்சிடலாம். பாருங்கள், சின்ன சின்னதாக உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ, எந்த ஷேப்பில் விருப்பமோ அந்த மாதிரி இந்த மாதிரி கூட பண்ணலாம். உங்கள் விருப்பம் தான் அதெல்லாம். பாருங்கள், எல்லாம் செய்து வச்சாச்சு. இப்போது நான் ஒரு சின்ன கடாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்க்கலாம். நான் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் சின்ன கடாய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய கடாயில் அதிக எண்ணெய் சேர்த்தும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நீங்கள் ஜாமுனை போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்படியே எண்ணெயை அப்படியே சுழட்டி விடுங்க. இதுக்கு வந்து சின்ன கடாயிலாம் தேவையான அளவு ஒரு 6-7 ஜாமுனை வந்து சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே நல்லா வெந்திருக்கும், உள்ளே வந்து அப்படியே மாவு அப்படியே இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். மேலே லைட்டாக அப்படியே சுழட்டி விடுங்க. ஏன் அப்படி பண்ணுறோன்னா ஈவனாக ஒரே கலராக இருக்கும், அதுக்காக தான். ஒரு பக்கம் சாதாரணமாக குலோப் ஜாமுன் வந்து ஒரு பக்கம் வந்து நல்லா டார்க் கலராக இருக்கும், ஒரு பக்கம் வந்து லைட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஈவனாக இருக்கும். பாருங்கள், இப்படியே பண்ணி நல்லா டார்க் கலர் ஆனவொடனே நம்ம எடுத்துடலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்படி எடுத்துடலாம். எக்ஸஸாக இருக்கிற ஆயிலை அப்படியே நல்லா இருத்துட்டு எடுத்துட்டு நம்ம இப்போது டைரெக்டாக நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம முன்னாடியே செய்து வச்சிட்டோம். அதனால் ரொம்ப மிதமான சூட்டில் தான் இருக்கும் அது. அடுத்த பேட்சும் நம்ம சேர்த்துடலாம். நான் 3 முறை செய்தேன், சின்ன கடாய் இருந்ததுனால. பாருங்கள், அடுத்த ஜாமுனும் சேர்த்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். மிதமான சூடில் தான் இருக்குது, ரொம்ப சூடாக இல்லை. அடுத்தடுத்து நம்ம செய்யறதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறத அப்படியே நம்ம அந்த சுகர் சிரப்பில் சேர்த்துடலாம். கலர்லாம் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இன்னும் உங்களுக்கு பெரிய சைஸில் வேணும்னா கூட நீங்கள் செய்துக்கலாம். சுகர் சிரப்பில் ஊறின பிறகு இன்னும் சைஸ் வந்து டபுளாக ஆகிடும். ஒரு 3லேருந்து 4 ஹவர் வந்து அப்படியே நம்ம ஊற வச்சிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறிருக்கு. ஒரு 2 ஹவர்ஸ்லேயே நல்லா ஊறிடும். நான் சும்மா ஒரு அழகுக்காக சில்வர் பேப்பரால் இது பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா வந்து டெசிகேட்டட் கோகோனட்டை கொஞ்சம் தூவி வச்சுருக்கேன். அப்புறமா பிஸ்தாவை கொஞ்சம் தூள் பண்ணி சேர்த்துருக்கேன். டெசிகேட்டட் கோகோனட் நீங்கள் வைக்கும்போது நீங்கள் நம்ம கடையில் வாங்கினது இல்லைன்னா நீங்கள் வீட்டிலே கொஞ்சம் லைட்டாக தேங்காவை துருவி கொஞ்சம் கடாயில் போட்டு லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். எவ்வளோ பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. வாயில் வச்சோன்னே கரையக்கூடிய அளவில் இருக்குது. சாதாரணமாக நம்ம குலோப் ஜாமுன் வந்து கடையில் தான் வாங்குவோம். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப ஈஸி. 10 நிமிஷம் கூட ஆகாது. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது இந்த குலோப் ஜாமுன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஈஸி இது செய்யறது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். நான் வந்து குலோப் ஜாமுன் 2-3 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பால் கோவாவில் எப்படி செய்கிறது, சர்க்கரை இல்லாத கோவாவில் எப்படி செய்கிறது, அப்புறமா பால் பவுடரில் எப்படி செய்கிறதுன்ட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம குலோப் ஜாமுனில் வந்து ஈஸியாக நினச்ச உடனே உடனே யார் வேணாலும் செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.